வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள், ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் என 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் மட்டும் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோக்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே வந்து கூடுதலான ஆட்டோ இருக்கிறபடியாக நாங்கள் ஒவ்வொரு ஆட்டோவையும் ஆண்டையும் விலையையும் மட்டும் சுருக்கமாக பார்த்துக்கொள்வோம். இது வந்து HK number, 2003ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ஃபுல்லாக ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோ தான். சிறு தொழில் செய்கிறார்களுக்கெல்லாம் இந்த ஆட்டோ பொருத்தமாக இருக்கும். மற்ற டயர் வளங்கள்ல இருந்து இன்ஜின் எல்லாம் ஃபுல்லாக செய்திருக்கு. டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் போட்டிருக்கு. பாருங்க, ஒரு உக்கல் ஒன்றும் இல்லை, நீட்டான முறையில் இருக்குது. பான் வியாபாரங்கள் சிறு தொழில் செய்கிறார்களுக்கு பொருத்தமாக இருக்குது. இது வந்து HK 9504. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 7,50,000 ரூபா தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆனால் இது வந்து நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை, எடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் நீட்டான முறையில் ஆன் இருக்குது. பாருங்கள், உள்பக்கங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இந்த பின்பக்கம் எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும் கண்ணாடி. அதை விட இன்ஜின் பலங்களை பாருங்கள். இன்ஜினில் எல்லாம் கேபிள்கள் எல்லாம் வயரிங் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 7,50,000 ரூபா. இன்னும் கூடுதலான ஆட்டோக்கள் இருக்குது, விலை குறைவான ஆட்டோக்கள் எல்லாம் இருக்குது. 201 டேஷ். இதெல்லாம் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் கூடுதலாக டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் தான். இதெல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட பெயிண்ட் பலங்கள் கூட்டு குர்ச்சியில் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. சீட் உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில் செய்து தான் வச்சுக்கணும். டயர் எல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. ஒரு புது ஆட்டோ மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். 201 டேஷ், 2000 ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ. இந்த 201 டேஷுக்கு 5,20,000 ரூபா தான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு தெரியும், ஆட்டோக்கள் போகிற விலைகளோட ஒப்படைக்க இந்த ஆட்டோ நீட்டான முறையில் எல்லாம் செய்த ஆட்டோக்கள்லாம் இங்கே இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் டயர் வளங்கள், பொடி வளங்கள் எல்லாம் க்ளீனான இருக்கிற ஆட்டோக்களை தான் வச்சுக்கணும். நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான், எந்த கராச்சிகளுக்கும் போக தேவையில்லை. 201 டேஷுக்கு 5,20,000 ரூபா சொல்கிற விலை. இன்ஜினையும் பார்ப்போம். 201 டேஷோட இன்ஜினை பாருங்கள். டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் உங்களுக்கு தெரியும். நார்மலாக வேண்ட அந்த வயரிங் செட் கேபிள்கள் எல்லாம் புதுசாக போட்டிருக்குன்னா இன்ஜின் எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஏன்னா எல்லாம் செய்து வச்சுக்கிறபடியாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் எல்லாம் நிற்கிற ஆட்டோக்கள் இந்த இன்ஜினையும் காட்டுறேன். அதை விட GT ஒன்று நிற்கி 2299. இது இந்த இன்ஜினை பாருங்கள், உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இன்ஜினில் நாங்கள் குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. அந்த வயரிங் எல்லாம் புதுசு தான் போட்டிருக்கு. நம்ம வயரிங் கேபிள் செட்டுகள் எல்லாம் புதுசு போட்டு நீட்டாக இருக்குது. இந்த QT வந்து 2003ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. பாருங்கள், குர்ச்சியில இருந்து பெயிண்ட் பழங்கள்ல இருந்து நீட்டாக இருக்குது.
டயர் வளம் எல்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்குது. கூடுதலாக நான் ஏன் காட்டுறேன்னா இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் இந்த டயர் வளங்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. பெயிண்ட் வளங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த ஜிடிக்கு சொல்கிற விலை 7,20,000 ரூபாய். லீசிங் வசதி நீங்கள் வந்து இங்கே வந்து செய்து கொள்ளலாம். அடுத்து இங்கே உள்ள ஆட்டோக்கள் கூடுதலாக டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஜி நம்பர்ன்றபடியாக ஒரு 4 லட்சம் மட்டும் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இங்கே இந்த கடையிலேயே ஓனர் செய்து தருவார் லீசிங் வசதி. அடுத்த ஒரு ஜேஏ நம்பர் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த என்னத்துக்காக நான் காட்டுறேன்னா இந்த நிற்கிற ஆட்டோக்களுக்கு எல்லாம் ரீகண்டிஷன் செய்துட்டு நம்ம ஃபுல்லாக நான் உட்கல்கள் அப்படி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பார்க்க தெரியும். என்னென்னா 2003 2004இல் வந்த ஆட்டோக்கெல்லாம் கியூ நம்பர்கள் ஜே நம்பர்கள் கூடுதலாக நீங்கள் பாருங்க. புது ஆட்டோக்குள்ள மாதிரி தான் முன் பக்கங்கள் அச்சு பின்னுகள் பாருங்கள் எல்லாம் செய்து வச்சுக்கணும். அதை விட டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் எல்லாம் புதுசு தான் இருக்குது. இந்த ஜேஏ நம்பருக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 8 லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். 2004ஆம் ஆண்டு. உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் க்ளீனாக செய்து தான் வச்சுக்கணும். 8 லட்சம் ரூபாய் இவ சொல்கிற விலை. மற்ற இதுகளுக்கு வந்து கிலோமீட்டர் மீட்டர் நாங்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கனகாலமான ஆட்டோ 20 வருஷத்துக்கு கிட்ட வந்த ஆட்டோக்கள் புது நம்பர் ஏவியூ ஏவிஆர்ன்றா அதுக்கு நான் மீட்டரை காட்டுறேன். இதெல்லாம் நீ ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோ. இன்ஜினையும் பார்ப்போம். இந்த ஜேஏ நம்பரோட இன்ஜின் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இவன் வந்து உங்களுக்கு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் பார்த்து ஓடி பார்த்து நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்களை ஏன் கூடுதலாக எல்லாரும் விரும்புகிறவை என்று சொன்னால் செலவு குறைவு. உங்களுக்கு ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்களை விட டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்களுக்கு கொஞ்சம் காசோடையே நாங்கள் இன்ஜின்கள் செய்து கொள்ளலாம். மாணவடியாக இவையெல்லாம் செய்து நீட்டாக தான் வச்சுக்கணும். அதை விட இப்போ போகிற விலைகளுக்கு இங்கே வந்து குறைஞ்ச 5 லட்சம் ரூபாயிலிருந்து தான் ஆட்டோக்களை நிற்கு. அடுத்தது ஜி செட் ஒன்று நிற்கு. இந்த ஜி செட் வந்து 2004 பதிவு. கூடுதலாக ஜி கியூ ஜே நம்பர் எல்லாம் 2004 2005 2003 பதிவு எல்லாம். இந்த கியூ செட் பாருங்க, டயர் எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கணும். பெயிண்டிங் எல்லாம் செய்து க்ளீனாக நிற்கி. இந்த குர்சியில எல்லாம் நீட்டாக செய்து வச்சிருக்கணும். அதை விட சீட்டுகளை பாருங்க, உள்பக்கங்களை பாருங்க, நீட்டாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதற்கு மீட்டர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கியூ செட்டுக்கு ஒன்று சொல்கிற விலை 7,20,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட இதுக்கு வந்து லீசிங் வந்து ஒரு 3-4 லட்சம் மட்டும் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இது இந்த இன்ஜினையும் பார்ப்போம். ஜி செட்டோட இன்ஜினை பாருங்க, எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்ஜினால நீங்கள் வடிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்தும் வடிவாக பார்த்துட்டு மற்ற ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் ஃபோன் அடித்து நீங்கள் விவரமான தெளிவான விவரங்களை பெற்று வந்து பெற்றுக்கொள்ளுங்க ஆட்டோக்களை.
அதை விட இந்த QB QD நம்பர்கள் இருக்குது, டூ ஸ்ட்ரோக். அதோட QA இதெல்லாம் 9 லட்சம் ரூபா. QA பாருங்க, ஒரு புது ஆட்டோ இருந்த மாதிரி ஒரிஜினல் குட்சீலியல் எல்லாம் இது ஒரிஜினல் வரையில் இப்போ கம்பெனி குட்சீலியல் எல்லாம் வேண்டி அடிச்சிருக்கணும். அதை விட பெயிண்டிங் எல்லாம் செய்து டயர் எல்லாம் புது டயர்கள் போட்டு ஒரு QA number 5667. இதில் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இந்த வட்ட கண்ணாடி வந்து ஒரிஜினல் ஆட்டோக்கு வந்த கண்ணாடி, முதல் வந்த கண்ணாடி எல்லாம் வட்ட கண்ணாடி தான் வந்தது. இந்த கண்ணாடி எல்லாம் ஒரிஜினல் கம்பெனி மாதிரி ரீகண்டிஷன் செய்திருக்கணும். இந்த QA இந்த இன்ஜினை பார்ப்போம். பூட்டி வச்சு QAவோட இன்ஜினை பாருங்க, நீட்டான முறையில் அன்றைக்கி. மற்ற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் நான் சும்மா நான் உங்களுக்கு இன்ஜினுகள் இதெல்லாம் காட்டுறேன். என்னென்னா எல்லாம் நீ 100க்கு 100% செய்த ஆட்டோக்களை தான் வச்சுக்கணும். டயர் வளங்கள், பெயிண்ட் வளங்கள், குட்சீலியல் எல்லாம் வந்து 20 வருஷம் என்றாலும் உங்களுக்கு ஆட்டோக்கள் புது ஆட்டோக்கள் மாதிரி தான் நிற்கும். இந்த QAக்கு சொல்கிற விலை 9 லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏனென்றால் நீங்கள் எடுத்து எதுவும் செய்ய தேவையில்லை, ஓட வேண்டியதான். இந்த QDயை பாருங்கள், QD 2153, QV 3050. பாருங்க இன்ஜின் வளங்களை நீட்டாக இருக்குது. நான் காட்டைக்கு ஒரு ஏரியா காட்டி விடுறேன். QV QD நம்பர்கள். இந்த உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இந்த குச்சியில் எல்லாம் அடித்து க்ளீனான முறையில் இருக்குது. இந்த QV 3050க்கு ஒன்று சொல்கிற விலை 9,80,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் 9,80,000 ரூபா. இந்த QDக்கும் 9,80,000 ரூபா சொல்லினோம். ஏனென்றால் எல்லாத்தையும் நீட்டாக செய்து புது டயர்கள் எல்லாம் போட்டு பெயிண்ட் பழங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான முறையில் செய்து வச்சுக்கிறபடியாக நீங்கள் எடுத்து செய்ய தேவையில்லை. ஒரு 5 வருஷம் ஓடக்கூடியதாக இருக்கும். இது 9,80,000 ரூபா, 9,80,000 ரூபா. இது QA 9 லட்சம் ரூபா. அதை விட இன்னும் கூடுதல் இந்த வட்ட கலரில் இருக்குது JB number. இந்த JB number வெறும் 8 லட்சம் ரூபா. இந்த ஆட்டோ எல்லாம் செய்து வச்சுக்கணும். புது டயர் எல்லாம் புது டயர் போட்டிருக்கணும். அதை விட குட்சியில எல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. அதை விட பெயிண்ட் வந்து ஏற்கனவே அடிச்சிருக்கு. ஆனால் ஒரு உக்கல் உக்கல் ஒன்றும் இல்லை, நீட்டான முறையில் இருக்குது. பாருங்கள் ஆட்டோவை. இப்போ சொல்கிற விலை 8 லட்சம் ரூபா தான். JB number. இதெல்லாம் 2004ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர், சரியாக 20 வருஷம் பேர் க்ளீனான முறையில் இருக்குது. பாருங்கள், இப்போ வர்ற ஆட்டோக்களோட ஒப்படைக்க இதுகள் வந்து செலவு குறைவு. நார்மலாக பெட்ரோல் நல்லா பாவிக்கும் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள். பார்ட்ஸுகள் இதுகளெல்லாம் ஒரு நாளில் சும்மா இன்ஜினை செய்து ஓட்டு போகலாம். அதுக்காகத்தான் இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்கள் கயர் ஓடுறதுக்கு விரும்புகிறது. பாருங்கள், ஆட்டோக்கள் கூடுதலான ஆட்டோ இன்னும் இருக்குது. நீங்கள் விரும்பின ஆட்டோக்கள் இந்த விவரங்களை இவர் ஓனரோட கதைச்சு பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட இந்த AVR ஒன்று நிற்கு 7696.
கூடுதலாக ஏவிஆர் ஆட்டோ உங்களுக்கு தெரியும், புது ஆட்டோ, இப்போ வந்த ஆட்டோ தான். இந்த ஆட்டோ 17,20,000 ரூபா ஓனர் சொல்கிற விலை. 2018ஆம் ஆண்டு. இங்கே வந்து கூடுதலான ஆட்டோக்கள் நிற்கி. இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தவங்க.